எனக்கு இன்றைக்கு விடிய தெரியும், எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு காதலி இந்த நேரத்தில் இல்லையன்றபடியே உனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்கான்.
யார் அனுப்பினது?
எந்த காதலின்னு கேட்குறீங்களா?
எந்த காதலினே எங்களுக்கே தெரியாம கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, இதை கொடுங்கோ. இந்த அட்ரஸ் கூட போட்டிருக்கு, அவன்கிட்ட ஃபோன் நம்பர் கூட போட்டிருக்கு. யாருன்னு சொல்லுவான். என்னடா உன்னை தேடி உன்னை பிறந்த நாளாக்காண்டி ஒரு ஆக்கள் வர இருக்கணும். அவையில் ரகசியமா தான் வருவேன். சரியா?
ஒரு இந்த விரலை மட்டும் திறந்து விடுங்க.
வாங்க அக்கா, அக்கா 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 வாங்க.
அக்காவா?
வாராவா?
உங்களுக்கு birthday.
Happy birthday. Thanks bro.
Wish happy birthday.
Thanks bro.
இதான் லைஃப்லேயே பார்த்து வெரி குட்.
இதான் லைஃப்லயே அண்ணன் பார்த்து. வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். சத்தமாக கேட்கிறோம். இங்க கொஞ்சம் இஞ்சால போவோம்ப்பா, இஞ்சால போவோம். என்ன சிக்கலண்டா வந்து இன்றைக்கு ஒரு சம்பவம் ஒன்று எங்களுக்கே தெரியாது. எங்களோட ஜெரின் உங்களுக்கு அறிமுகப்படுத்தினோம். உங்களோட கூட பயணம் செய்கிறவர், அவருக்கு வந்து இன்றைக்கு பிறந்த நாள். கொஞ்சம் சத்தமாக தான் கேட்கிறோம், ஆள் பின்னுக்கு தான் இருக்குது. இப்போ என்னன்னா வந்து எங்களுக்கே இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல, ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னால் தான் தெரியும். இரவு அது பிறந்த நாள் உண்டு.
பிறந்த நாள் அன்று
பெருசாக அவனும் சொல்லல, மற்றது அவனும் கூடுதலாக ஒன்றுமே எதிர்பார்க்க மாட்டான். மற்றது அங்கே புதுக்குடியிருப்புல இருந்து இங்கே வந்து எங்களோட இருக்கிறவனை எங்களை நம்பி வந்துக்கிறோம் வந்து ஒன்றையும் எதிர்பார்க்காம வீட்டுக்கு கூட இன்றைக்கு போகணும்னு சொல்லல. வீட்டை ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் தான் போயிட்டு வந்தவன், அதனால வீட்டை போகணும்னு சொல்லல. பிறந்த நாளை வீட்டோடையும் செலிப்ரேட் பண்ண வேணாம் வந்துட்டு எங்களோட நின்றவன். எனக்கு இன்றைக்கு விடிய தெரியும், எனக்கு ஒரு மாதிரி போயிட்டு அப்போ அவனுக்கு கட்டாயமே நாங்கள் ஏதாவது செய்யணும், அதோட சர்ப்ரைஸாக ஏதாவது செய்யணும் தான் முடிவெடுத்து நாங்கள். அதனால ஒரு திட்டம் ஒன்று தீட்டியிருக்கோம். இப்போ ஆள் வந்திருக்கிறார். நான், கயன், அவர் 3 பேரும் வந்து இந்தியாவில் வேலணைக்கு வந்து ஒரு வீடியோ எடுக்க போவோம்னு தான் ஆளை ஏற்றினது. ஆளுக்கு சொல்லல. ஆளை உடனே விடிய பார்த்த உடனே நான் நினைச்சேன்னா வெளிக்கிட்டு நின்றான். அது வளமையை விட ஒரு மார்க்கமாக வந்து நின்றான். சரியா என்னன்னு சொல்றாரு, புள்ளிங்க ஸ்டைலில் நின்றான். எங்கட கவிலாசாக்கள் வலிக்கிற மாதிரி புள்ளிங்க ஸ்டைலுக்கு அவர் மார்க்கமாக இருக்கிற வளமையை விட ரெண்டு பம்பலாயிடும். அதுக்கு பிறகு தான் தெரிய வந்தது. அப்போ நானும் நம்பல ஆளோட பிறந்த நாள் இன்றைக்கு தான். இப்போ இன்றைக்கு ஆளை சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அதோட கையில் வந்து வச்சுக்கிற பாருங்க. இந்த பார்சல் வந்து அவருக்கு வேற இல்லை, பார்சல் வந்து நாங்கள் கொடுக்க போகிற பார்சல் என்ன, இந்த பார்சல் என்ன இருக்குன்னு ஆளை கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி ஆளுக்கு ஒரு சர்ப்ரைஸை கொடுப்போம். என்ன வளமையாக நான் ஆட்களை விட இந்த நாள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது.
வித்தியாசம் இருக்கு.
மற்றது இன்னும் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், இதை விட இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் வந்து வந்து கொண்டிருக்கு. அது ஏற்கனவே நான் பிளான் பண்ணி நண்பர்கள்ட்ட சொல்லிட்டேன். அவையிலும் வந்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு முதல் நாங்கள் அவரை போய் கொஞ்சம் வளமையாக சும்மா கேஷுவலாக கதைக்கிற மாதிரி கதைச்சு கலாய்ப்போம். என்ன என்ன காயின் இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற மைக்கன் வந்து நீங்கள் அவர்கிட்ட கொடுக்கணும்.
ம், நைஸாக கொடுக்குறேன். அவனுக்கு பர்த்டே கோல் வந்திருக்கு போல.
இண்டையில விடியலேருந்து வந்து பொடி எனக்கு ஒரே கோல் தான் வந்து கொண்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பாட்டியாம, ஞாயிற்றுக்கிழமை பொடி என்ன பாட்டியாம். விடியலேருந்து வந்து அவளுக்கு ஒரே கோலாக தான் தந்து கொண்டிருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை வாட்டியெல்லாம் இல்லை.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thanks.
ஏனடா சொல்லல எங்களுக்கு பிறந்த நாள் சொல்லியிருந்தா இரவு சிறப்பா செய்திருப்பவன்.
நாங்கண்டா பர்த்டே நான் வேலை செஞ்சா எங்கேயாவது வேலைக்கு லீவ் எடுத்து போயிடுவேன்.
சரி, இரவிரவா ஆளுக்கு ஒரே கோல், இரவிரவா விடிய விடிய எப்பவும் கோல் தான் காய்ச்சி கொண்டிருக்கிற ஒரு விஷயம். வீட்டை போகணும்னு நினைக்கல.
25 வருஷமா வீட்டா நினைக்கிறேன் பிறந்த.
25 வருஷமா வீட்டா நினைக்கிறேன். எப்படி இன்றைக்கு உன்னோட காய்க்கிறோம். இப்ப வீடியோ எடுக்க போறோம், அதுக்கு முன்னால காய்ச்சிருப்போம்.
ஓகே, வீட்டா நினைக்கிறேன் பிறந்த நாளுக்கு.
25 வருஷமா அப்ப காதலி மிஸ் பண்ணலையோ சொல்லுண்டா.
தடவுறாங்க வந்து
இப்ப பாரு, ஒரு பார்சல் ஒண்ணு வந்திருக்கு.
ஆ பன்ன இல்லை
இந்த பார்சல் காதலிட்ட இருந்தா வந்திருக்கு. ஓப்பா, என்ன காத்தடிக்குதுன்னு 12 மணிக்கு வந்துட்டு.
12 மணிக்கு வந்துட்டு. ஓ,
சரி, காதலி காதலி இந்த நேரத்துல இல்லையன்றபடியே உனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பி இருக்குதான்.
யார் அனுப்பினது?
எந்த காதலின்னு கேட்குறீங்களே?
எந்த காதலினே? ஒரே ஒரு காதலி தான் இருக்கு. எந்த காதலி என்றார் பாத்தியா? ஏன் என்ன என்ன கட்டம்?
டவுட்டா இருக்கு. அதான்
அதான் நானும் நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
இதெல்லாம் திடீர்னு என்ன கேள்வி கேட்கறதால பதறுது, பதில் எல்லாம் வருது இல்லை.
எல்லாரும் ஆன்லைன்ல வந்தா எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, கேள்வி கேட்டு கொண்டிருக்காங்க.
அதான் அதான் அதான். சரி, உண்மையாவே இது வந்து எங்களுக்கே தெரியாம கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. இதை கொடுங்கோ, அவர்கிட்ட கேட்டு கொடுங்கோன்னு சொல்லி விட்டவர் அன்புக்குரியவர் தான். ஆனா காதலி இல்லை.
காதலி இல்லை.
காதலி இல்லை. யார் தந்திருப்பினம்?
அலட்சியண்ணா,
டேய், நானே அவனை கிஃப்ட் தர போறேன்.
கஜனண்ணா, இல்லை.
நானும் இருக்குடா, எனக்கு இப்பதான்டா
இது
டேய், இது வந்து எங்க இருந்து?
தெரியும் பர்த்டே.
இந்த சைனால இருந்து வந்திருக்கு. இந்த வரல
இந்த வட்டாரத்தை விட்டு எனக்கு வேற ஒன்றும் தெரியாது. யாழ்ப்பாணத்துல
லேபிள்ல வந்திருக்கு. இது யாழ்ப்பாணத்துல இருந்து வரடா, இது வெளிநாட்டுல
ஆ
சைனால இருந்து வந்திருக்கு.
சைனால இருந்து வந்திருக்கு.
சைனால இருந்து வந்திருக்கு.
இந்த அட்ரஸ் கூட போட்டிருக்கு, அவன்கிட்ட ஃபோன் நம்பர் கூட போட்டிருக்கு. யாருன்னு சொல்லுவா?
தெரியல,
சொன்னாதான் உண்டு கையில தரலாம்.
என்ன தெரியல.
யோசிக்கிறார்.
தமிழ் ப்ரோ
தமிழ்
அவர்கள்
அவங்க பெரிய ஒரு சிக்கல்ல இருக்கிறாங்களா போருவா.
அவங்க நானே இப்ப வருவாங்க, வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, இந்த வட்டாரத்துக்குள்ள இவ்வளோ பேர் எந்த பேர் என்ன பொறுத்ததுன்னு தெரியாது. கிஃப்ட் எல்லாம் தர அளவுக்கு.
அவங்க சில வேளை இரவு தான் வருவாங்க. சரி பாப்போம் என்ன நடக்குன்னு. சரி, அதுக்கு முதல்ல இத பிரிப்போம். என்ன பிரிப்போமா?
ஆ பிரிப்பேன். நான் பிரிக்கவா இல்லை நீங்கள் பிரிக்க? நானும் பிரிக்கிறேன்.
இப்ப 20 இப்போ போன முறை பார்த்துக்கங்க நீ வீட்டான்.
வீட்டான்.
அப்ப இந்த முறை வீட்டுக்கே வீட்டை என்னட்டையும் கேட்கல, வீட்டை போக போறேன்னு. இப்போ எனக்கு விடிய தான் தெரியும் ஆளுக்கு. இப்போ வீடியோ எடுக்க ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்போ இதுல அப்படியே இதையும் காட்டிட்டு அப்படியே வீடியோ எடுக்கிறதையும் இந்த பாக்ஸையும் வந்து அன்பாக்ஸ் பண்ணுவோம் படி என்ன கையிலேருந்து வந்துட்டு. இது பிறந்த நாள் காரணி உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்திருக்கு.
ஓகே,
யாரு யாரு அம்மா அனுப்பினதா, லவ்வர் அனுப்பினதா?
அப்படி அவையெல்லாம் அனுப்பி சான்ஸே இல்லை.
அதே இல்லை.
அதுக்கெல்லாம் துளி விட வாய்ப்பு இல்லை.
சரி, என்னன்னு பாப்போம். என்ன உண்ட கையாலே பாப்போம்.
ஓகே, நானே ஓப்பன் பண்ண.
நீதான் பிறந்த நாள்காரன், நீதானேடா ஓப்பன் பண்ணணும்.
நிறைய செலவு டேபிள் அடிச்சிருக்குது. துண்டை நான் வச்சிருக்கேன் உள்ள.
கயன் பாசல ஓப்பன் பண்ண ஓடுறா. டேய் என்னடா சர்ப்ரைஸ் ஆகணும்டா அதை பார்த்து.
இதுக்கு மேல சர்ப்ரைஸ் ஆகல. இதை பார்த்துட்டு அம்மா எல்லாம் பாருங்க, எனக்குன்னே வந்த கிஃப்ட் தான். முடியும் இரவு சாப்பாட்டுக்கு
கிஃப்டா பிடிய சாப்பாட்டுக்கு பிடிய சாப்பிடலடா.
விடிய சாப்பிடல.
இப்படியே சாப்பிடலாம். நான் சொன்னா சாப்பிடுறோம்.
என்னடா பான்
இதான் வந்த இதை பிடிங்க வரேன்.
டேய் சுட சுட பாரு, எப்படி முருவ பாரு, இங்க வேற முருவல் பான் சத்தங்க
கறி சம்பளம்
வெறும் பான் தான் வந்துருக்கு. இதைத்தான் இன்றைக்கு உனக்கு பர்த்டே காண்டி இதைத்தான் பெட்ட போறோம் நாங்க.
வெறும் அனை பிரியோசனமே இல்லை. வெறும் பரப்பு சம்பளம் எதுவும் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நான் தொட்டு சாப்பிட்டுருப்பேன் இப்பயே.
சரி, அரை கிலோ வாழைப்பழத்தை வேண்டி இதுல கடிப்போம் என்ன.
ஓகே
மற்ற இந்த பானை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது, நாங்கள் வேன் எடுத்து நாங்களானே அதுல ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது, இந்த உங்களோட வேன் வந்து ஒரு பான் மாதிரி இருக்கு, சேப்ல இருக்குன்னு சொன்னவர். சரி, இதைத்தான் வெட்ட போறோம் இன்றைக்கு.
ஓகே ஓகே, இதாவது வெட்ட வந்திருக்குதுன்னு சந்தோஷப்படணும்.
அதான் இன்றைக்கு பொடியண்டை 25வது பர்த்டேக்காண்டி இந்த கேக்கை வெட்டி நாங்கள் வந்து மகிழ்விக்க போறோம்.
வேற என்ன?
டேய் உண்மையா தானடா.
ஓகே,
இந்த இதுவை கேக் வெட்டி இன்றைக்கு பான் வெட்டி இன்றைக்கு செலிப்ரேட் பண்ண போறோம் ஒரு பர்த்டே.
ஒரு
என்ன மெழுகுதிரியல் வெட்டுறாங்க அஞ்சு பேர் எல்லாம்.
என்னத்தால வெட்டுறது? என்ன கொங்கா வந்துக்கிறீங்க அவ்வளோ?
டேய் உண்ட பர்த்டே
மெழுகுதிரி இல்லைண்ணா, மெழுகு
காய நான் போக்கையில பாருங்க, பருப்பு கறி சம்பளம் எதுவும் இருக்காண்டு.
சரியா?
நானே
கொளுத்துறக்கெல்லாம் கொண்டு வந்துருக்குறோம். இந்த கொளுத்த நெருப்பு
நிறைய பட்டி இப்படியே சொல்லிட்டோம், இல்லை வேற எங்கேயா போய் செட் பண்ணுவோமா?
இந்த பின்னால படம் எல்லாம் கறி வச்சுக்கிறான். அவரு என்ன?
ஓகே,
டேய் ஹேன் இங்க வாடா, ஹேன் ஓடுறான்டா. டேய் ஹாப்பி பர்த்டே டு you.
பான் ஓட இல்லைண்ணா, சும்மா
தெரியுது இல்லையே,
சரி எரியுதுல என்ன சரியான ஹாட்டா இருக்கு.
முன்ன பின்ன நெருப்படி பிடிச்ச பழக்கம் இல்லை. அதான். ஓ
பிறந்த நாள் கார்டுக்கு சுட்டு விட்டது.
என்ன
100 தான்.
சரி 100. சரி சரி கொளுத்துவோம் என்ன.
காத்தடிக்குது வச்சுக்கோ. ஆறுதலாக கொளுத்துவோமா?
சரி கொளுத்த தேவையில்லை, சரி வெட்டி விடுவோம்.
கொளுத்துவோமா?
என்ன செய்யறது, எங்களோட காலநிலைக்கு வந்து இங்க 100 கடற்கரை ஓரமா.
ஓகே,
சரி வெட்டேன்டா.
வெட்டவே
பாடுங்கண்ணா, நீங்க பாடுங்கண்ணா, பாடுங்க நீங்க.
நீ பாரு அடே.
பாட்டெல்லாம் படிக்கணும்.
ஒரு நாள் ஒரு அரை கிலோ இது வேண்டி இருந்தீங்க.
நிமிந்து பார்க்கவே இல்லை, குடிஞ்சு வெட்டவே. நிமிந்து பார்த்தா வெட்டவே.
இது ஒரு அரை கிலோ பழம் வேண்டி இருந்தா, கதலி பழம் வேண்டி இருந்தா மணியா இருந்திருக்கு.
போங்க என்னண்ணா
அந்த நேரம் பஸ்
அப்படியா?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு திரும்புறேன்.
இல்ல நான் தீர்த்துறேன்டா.
எனக்கு
டே இந்த மாதிரி பிறந்த நாளை வந்து ஒருத்தருமே கொண்டாடி இருக்க மாட்டினோம்.
கொண்டாடி இருக்க மாட்டீங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி எப்படி இருக்கு இந்த பிறந்த நாள் கொண்டாடினது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கா?
நல்லா இருக்கும். பருப்பு கறியும் சம்பளையும் தான் மிஸ் பண்ணுறேன்னு, மற்றபடிக்கு நல்லா இருக்கும். வழக்கமாக கேக் தான் வருது, பால் பட்டுறது புதுசு தானே.
அதான் நாங்க கொஞ்சம் வித்தியாசம் தானே, தெரியும் தானே. நாங்க வளமையான ஆக்கள் வேற இல்லையே. உண்மையிலேயே இது வந்து ஒரு நகைச்சுவைக்காண்டு தான் செய்தாங்க. சரி இவரை பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஆட்கள் ஒரு ஆள் வர இருக்கணும். யாருன்னு தெரியுமா?
இல்லை இல்லை இல்லை,
உண்மையிலே வர இருக்கணும். நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து பெம்பளுக்காண்டி தான் செய்தாங்க. ஆனால் உன்னை தேடி உன்னை பிறந்த நாளுக்காண்டி ஒரு ஆக்கள் வர இருக்கணும். அவையில் வந்து இப்போ இந்த சுற்றாடலில் எங்கேயும் சுற்றி இருக்கலாம். ஏன் கோலடி
நல்ல டீம் உண்டா அவங்க.
சரியா? இந்த சுற்றாடலில் எங்கேயும் இருக்கலாம். கோலடி ஆகலு அது காட்டக்கூடாது காட்டக்கூடாது காட்டக்கூடாது.
நான் பார்த்து ஆரண்ணா பார்த்து சொல்றேன்.
அது கண் மூடித்தான்டா டே. அது அவங்க கூப்பிட கண் மூடித்தான் கூப்பிடணும். சரி, அவையில் ரகசியமாக தான் மாதிரி வேணும். சரியா?
ஒரு இந்த விரலை மட்டும் திறந்து விடுங்க.
வாங்க அக்கா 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 வாங்க.
அக்காவா?
வாரா வா. கட்டி பிடிச்சி விட்டுறாங்க, கட்டி பிடிச்சி விட்டுறாங்க.
அக்கா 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 இல்லாம வேற வாய்ப்பில்லை.
டேய் கட்டி பிடிச்சி விட்டுறாங்க. டேய் கட்டி பிடிச்சி விட்டுறாங்க. கட்டி பிடிக்க, கட்டி பொது இடத்துல கட்டி பிடிக்கிறீங்க. ஆறுரா
ஆறு வந்தது தக்காளியே
ஆறுன்னு சொல்லு.
குடிச்சா
சரி சரி சரி, ஓகே.
சரி சரி
சர்ப்ரைஸ்.
நீங்க போகுது. நீங்க
நாங்களும்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க
சந்தோஷம்.
குழந்தைகளாம் வேலைக்கு
வெட்டுங்க. நல்லா இருக்கு கேக்கு.
இது வந்து ஃபன்னுக்காண்டி தான் நாங்கள் ஒரு பான் வெட்டி நாங்கள் வளமையாகவே இது வளமையாக செய்யணும் செய்யப்பட்டிருக்கிறதா செய்து நாங்கள். நல்ல விஷயம் என்ன, அந்த சந்தோஷமான தருணத்தில்
ம், நல்ல விஷயம்.
நல்லா இருக்கு கேக்.
நண்பர்களும் வந்து இணைஞ்சிருக்கணும்.
கேக்
எதேர்ச்சியா இதெல்லாமே வந்து திட்டமிட்டு நடந்ததில்லை. எதேர்ச்சியா டவுனுக்கு வர போகணுன்னவோ அதில் வேண்டிய இது அப்படியே எல்லாமே நடைபெற்றது. சரி வெட்டுங்கடா.
இது மூன்று எனக்கு
இவன் வந்து இது எனக்கு, இது எனக்கு, இது உனக்கு கேக் வெட்டுறதுக்கு முன்னவே இவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க.
நண்பன் வெட்டுங்க.
ரைட் வெட்டுங்க.
கொடுத்துங்க.
வெட்டினா தான் தூக்கல, நாங்கள் வச்சு வெட்டுவோம்.
பையங்க
இல்லை இல்லை, கையில் வச்சிரு, கையில் வச்சிரு.
கையை வெட்டி விடல வந்து.
இப்படி ஒன்று விட்டது.
கேக்கு கேக்கு காட்டாம வெட்டுருக்கடா. இங்கே வேறு கேக்கு வேறு. இந்த லேபிள் மொட்டி இருக்கணும், அப்புறம் வில்லத்தாவா.
ஆ ஓ my God.
Happy birthday to you, happy birthday to you.
To you. Happy birthday Jerin.
Jerin
ஓ
Happy birthday.
நாலஞ்சு துண்டா வெட்டு வேற, ஒரு துண்டை வெட்டிதான் வேற.
ஒரு ஆள் ஒரு ஆளாக கொடுப்போம்.
இப்போ இந்த நேரத்தில் ஒரு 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 ஆள் இல்லையேன்னு ஃபீல் பண்றான். கவலைப்படாங்க, வேலைக்கு அவர் வருவார் வந்து.
நீங்க வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க.
தக்காளி தான் வேறு தக்காளி.
இல்லை இல்லை இல்லை, வேற ஒரு ஆள்
தக்காளி வேலையா தெரியும் நாள் வேலையில நிற்கிதான்.
தக்காளியை மட்டும் தான் மிஸ் பண்றேன். கணக்கை யோசிக்க கூடாது.
யாரோ படிக்க போயிட்டு தான் பார்க்கலன்னு கவலைப்படுறான்.
இவர் ஆள் வெள்ளனே சொல்லியிருந்தா நாங்கள் தக்காளியும் கூட்டி வந்துருப்போம். விளங்குது
ஆ
என்னடா நாங்கள் அப்பா உனக்கு தீர்த்தோம் முதல்.
அது பரவாயில்ல, எல்லாரும் சாப்பிடுவோம்.
இவ்வளோ டயட்ல இருந்தால் உனக்காண்டி சாப்பிட்றோம் பார்த்து.
ரெண்டு பேரும் உண்டா வாங்கினா அது வேறு.
அதுதான்
அப்புறம் நான் தீர்த்துறேன் போகிறேன். நான் தீர்த்துறேன் தீர்த்துறேன்.
டேய் ஆறா அந்த இதை எடுக்கிறீங்க? இதுல வந்து ஒரு சாக்லேட் ஒன்று இருந்தது, அதை எடுத்துட்டா.
சரி இப்ப நான் சொன்னேன்.
நான் இது பிஸ்கெட்டு சொன்னேன், அவர் தீத்துறதுக்கு.
இது என்ன அநியாயம் நான் செய்யறேன் கபிலா.
ம்
ஒன்று உண்டுதான் கபிலாசுக்கு வச்சது மட்டும் கேக்கு ஃபுல்லாக போயிட்டு.
காணி
கேக் நல்லா இருக்கு.
ம்
This video is not sponsored by Dinesh Bakery. But Dinesh Bakery cake கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஐயோ
கேக்கு வேண்டி அவங்கள வர சொல்றாங்க எவ்வளவு நேரம் ஆயிட்டு.
நல்லா இருக்கு. வாங்க கேக்கு சாப்பிடுவோம் வாங்க.
இல்லை சேர்ந்து சாப்பிடுவோம்.
வெட்டுங்க, வெட்டிட்டு ஆக்களுக்கும் கொடுப்போம்.
ஓ நிக்கிறாங்களே கொடுங்க பெட்டி.
டயட் இல்லையோ?
இங்க இங்க இவன் சாப்பிடுறது பாருங்க.
அன்றைக்கு ஒரு டயட்
எங்க சாப்பிடு காட்டு, என்ன செய்ய போறாரு? எங்களை காட்டு, எங்களை காட்டு. கேக் பானை வெட்டி கேக்கோட வச்சுட்டு, ஆனா நல்லா இருக்கு.
கேக்குக்குள்ள வச்சு
வேண்டாம் பாப்போம். இது இது கொஞ்சம் மித்தியா இருக்கு போல.
நல்லா இருக்கு சாக்லேட்.
இது அந்த நியூட்ரலா தடவி சாப்பிடுவோம் இல்ல,
கைனா நீங்கள் ஒரு பருப்பு கறி ஒன்று எடுங்க.
நியூட்ரலா தடவி சாப்பிடுவோம் இல்ல, அப்படி இருக்கும் போல இருக்கு. பான் வித் கேக். ஆ நல்ல கேக்.
நல்லா இருக்கு.
உண்மையிலேயே இது வந்து ஒரு நகைச்சுவைக்காண்டி தான் செய்வாங்க. சரி, இவரை பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஆட்கள் ஒரு ஆள் வர இருக்கணும். யாருன்னு தெரியுமா?
இல்லை இல்லை இல்லை
உண்மையிலே வர இருக்கணும். நாங்கள் இவ்வளோ நேரம் வந்து பெம்பளுக்காண்டி தான் செய்தாங்க. ஆனால் உன்னை தேடி உன்னை பிறந்த நாளுக்காண்டி ஒரு ஆட்கள் வர இருக்கணும். அவையில் வந்து இப்போ இந்த சுற்றாடலில் எங்கேயும் சுற்றி இருக்கலாம். ஏன் கோலடி
நல்ல டீம் உண்டா அவங்க.
சரியா? இந்த சுற்றாடலில் எங்கேயும் இருக்கலாம். கோலடி ஆகலு அது காட்டக்கூடாது, காட்டக்கூடாது, காட்டக்கூடாது.
நான் பார்த்து ஆறண்ணா பார்த்து சொல்கிறேன்.
அது கண் மூடித்தான்டா டே. அது அவங்க கூப்பிட கண் மூடித்தான் கூப்பிடணும். சரி, அவையில் ரகசியமாக தான் மாதிரி வேணும். சரியா?
ஒரு இந்த இந்த விரலை மட்டும் திறந்து விடுங்க.
வாங்க அக்கா, அக்கா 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 வாங்க.
அக்காவா?
வாராவா? கட்டி பிடிச்சி விட்டுறாங்க, கட்டி பிடிச்சி விட்டுறாங்க.
அக்கா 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 இல்லாம வேற வாய்ப்பு இல்லை.
ஐயா டேய், கட்டி பிடிச்சி விட்டுறாங்க. டேய், கட்டி பிடிச்சி விட்டுறாங்க. கட்டி பிடிக்க, கட்டி பொது இடத்துல கட்டி பிடிக்கிறீங்க. ஆறா
ஆறு வந்தது தக்காளியே
யாருன்னு சொல்லு.
பிடிச்சா
சரி சரி சரி, ஓகே.
சரி சரி
சர்ப்ரைஸ்.
நீங்க போகுது. நீங்க
நாங்களும்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
வெட்டுங்க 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 வெட்டுங்க.
குழந்தைகளாம் மூளைக்கு
நல்லா இருக்கு கேக்கு.
இது வந்து ஃபன்னுக்காண்டி தான் நாங்கள் ஒரு பான் வெட்டி நாங்கள் வளமையாகவே இது வளமையாக செய்யணும் செய்யப்பட்டிருக்கிறதா செய்து நாங்கள். நல்ல விஷயம். என்ன இந்த சந்தோஷமான தருணத்தில்
ம் நல்ல விஷயம்.
நல்லா இருக்கு கேக்.
நண்பர்களும் வந்து இணைஞ்சிருக்கணும்.
கேக்
எதேர்ச்சியா இதெல்லாமே வந்து திட்டமிட்டு நடந்ததில்லை. எதேர்ச்சியா டவுனுக்கு வர போகணுன்னவோ அதில் வேண்டிய இது அப்போ எல்லாமே நடைபெற்றது. சரி வெட்டுங்கடா.
இது மூன்று எனக்கு
இவன் வந்து இது எனக்கு, இது எனக்கு, இது உனக்கு கேக் வெட்டுறதுக்கு முன்னவே இவங்க வந்து பிளான் பண்ணிட்டாங்க.
நல்ல வெட்டுங்க.
ரைட் வெட்டுங்க.
கொளுத்துங்க.
வெட்டினா தான் தூக்கல, நாங்கள் வச்சு வெட்டுவோம்.
பையன்
இல்ல இல்ல, கையில வச்சிரு, கையில வச்சிரு.
கையை வெட்டி விடல வந்து.
இப்படி ஒன்று விட்டது.
கேக்கு கேக்கு காட்டாம வெட்டுருக்கடா. இங்க வேற கேக்கு வேற. இந்த லேபிள் மொட்டி இருக்கணும், அப்புறம் வில்லத்தாவா.
ஆ Oh my God.
Happy birthday to you, happy birthday to you.
Happy birthday Jerin.
Jerin.
நாலஞ்சு துண்டா வெட்டு வேற ஒரு துண்டா வெட்டிதான் வேற.
ஒரு ஆள் ஒரு ஆளா
இந்த நேரத்துல ஒரு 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 ஆள் இல்லையான்னு ஃபீல் பண்றான். கவலைப்படாங்க, வேலைக்கு அவர் வருவார்.
தக்காளி தான்
வேற ஒரு ஆள்
தக்காளி வேலையா தெரியும் நாள் வேலையில அன்னைக்குதான்.
தக்காளியை மட்டும் தான் மிஸ் பண்றேன். கணக்கை யோசிக்க கூடாது.
யாரோ படிக்க போயிட்டு தான் பார்க்கலன்னு கவலைப்படலாம்.
இவர் ஆள் வெள்ளனே சொல்லியிருந்தா நாங்கள் தக்காளியும் கூட்டி வந்துருப்போம். விளங்குது என்னடா நாங்கள் அப்பா உனக்கு தீத்தோம் முதல்.
அது பரவாயில்ல, எல்லாரும் சாப்பிடுவோம்.
இவ்வளோ டயட்ல இருந்தால் உனக்காண்டி சாப்பிடுவோம் பாத்து.
ரெண்டு பேரும் உண்டா வாங்கினா
அதான்
அப்புறம் நான் தீத்துறேன். நான் தீத்துறேன்.
டேய் ஆறா அந்த இதை எடுக்கிறீங்க. இதுல வந்து ஒரு சாக்லேட் ஒன்று இருந்தது, அதை எடுத்துட்டா.
சரி இப்ப நான் சொன்னேன்.
நான் இது பிஸ்கெட் சொன்னேன்.
என்ன அநியாயமா செய்யறேன் கபிலா.
அவர் தீத்துறதுக்கு. ம்
ஒன்று உண்டுதான் கபிலாசுக்கு பாய்ச்சது மட்டும் கேக்கு ஃபுல்லாக போயிட்டு.
காடி
கேக் நல்லா இருக்கு.
ம்
This video is not sponsored by Dinesh Bakery. But Dinesh Bakery cake கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஐயோ
கேக்கு வேண்டி அவங்கள வர சொல்றாங்க எவ்வளவு நேரம் ஆயிட்டு.
நல்லா இருக்கு. வாங்க கேக்கு சாப்பிடுவோம்.
எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம்.
வாங்க
வெட்டுங்க, வெட்டிட்டு ஆக்களுக்கும் கொடுப்போம்.
ஓ நிக்கிறாங்களே முழுங்க வெட்டி.
டயட் இல்லையோ?
இங்க இங்க இவன் சாப்பிடுறது பாருங்க.
அன்றைக்கு ஒரு டயட்
எங்க சாப்பிடு காட்டு, என்ன செய்ய போறாரு? எங்களை காட்டு, எங்களை காட்டு. கேக் பானை வெட்டி கேக்கோட வச்சுட்டு.
கேக்குக்குள்ள வச்சு
ஆனா நல்லா இருக்கு. வேண்டாம் பாப்போம். இது இது கொஞ்சம் மித்தியா இருக்கு போல.
2000 சாக்லேட்.
இது அந்த நியூட்ரலா தடவி சாப்பிடுவோம் இல்ல,
கைனா நீங்க ஒரு பருப்பு கறி ஒன்று எடுங்க.
நியூட்ரலா தடவி சாப்பிடுவோம் இல்ல, அப்படி இருக்கும் போல இருக்கு. பான் வித் கேக். ஆ நல்ல கேக்.
நல்லா இருக்கு.
ஹலோ ஆமாண்ணா சொல்லுங்கண்ணா.
சரி, இந்த பிறந்த நாள்ல வந்து என்ன செய்யணும்னு முடிவு எடுத்திருக்கேன்? இவ்வளவு காலம் போயிட்டு இந்த வருஷத்துல இருந்து பிரயோசனமா என்ன செய்யணும்னு முடிவு எடுத்திருக்கேன்?
இவ்வளவு காலம் என்ன செஞ்சோமோ அதான்.
அதேதான் என்னத்த புதுசா சொல்ல இருக்குது.
எல்லாரும் வந்து கேக்லயே பிஸியா இருக்காங்க.
அவ்வளோ டேஸ்ட் கேக்.
நாங்க பகிர்ந்து துன்பம் இதுல நிக்கிற எல்லாருக்கும் வந்து கொடுப்போம். என்ன
அதுவும் பிறந்த நாள்காரரே கொண்டு போய் கொடுக்க போகிறார்.
கொடுக்க போறார், அதை நீங்கள் பார்க்க போறீங்க.
அந்த கண்குள்ளா காட்சி.
நாங்கள் அந்த சின்ன பிள்ளைகள் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கேக்கை வெட்டிட்டு எல்லாருக்கும் கொடுப்போம். உடனே பர்த்டே சாப்பிட்டுட்டு வாழ்த்து விடுங்க.
Thanks.
Cake கொடுக்க பார்க்க போறார்.
பர்த்டே கேக் பண்ணது அதான்.
Thank you. யார்
ஓகே, என்ன தான்.
உங்களுக்கு birthday. Happy birthday.
Thanks bro.
Wish happy birthday.
Thanks bro.
1000 மட்டும்
இது எடுங்கள் side.
Thank you.
Okay okay.
இதான் லைஃப்லேயே பார்த்து வெரி குட் பர்த்டே.
இதான்
அதான் இதான்.
நாங்க எப்படி மென்டாலிட்டியை ஓட்டினாங்க, நாங்க எப்படி போனாங்க ஒரு ஆள்கிட்ட வீட்டுல போய் தாக்கி.
லைஃப்லயே அண்ணன் பார்த்து, இதான் லைஃப்லயே அண்ணன் பார்த்து பான் பாட்டி நம்ம தான் அது பற்றியா. சந்தோஷமா இருக்கிறியா?
ஓ சரியான சந்தோஷம்.
இந்த பிறந்த நாள் இது மறப்பியா?
இல்லை, முதல் முதலே பான்ல கேக் பண்ணது நான் தான்.
மறந்துடுவான். டேய் நாங்க வளமையாவே எப்படித்தாண்டா.
எனக்கு புதுசு.
எங்களை பொறுத்த மட்டும் என்ன சொல்றது, நாங்கள் பெருசா அந்த நாட்களை வந்து செலிப்ரேட் பண்றோம். ஏண்டா எல்லா நாளும் ஒரு செலிப்ரேஷனுக்குரிய நாள்ன்றபடியா வந்து ஸ்பெஷலாக அதை வைக்கிறீங்களா? ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து வேலும் வந்துக்கணும், வேல் வந்து ஏதோ ஒரு விஷயம் ஒன்று கதைக்கணும், எனக்கு இதுகள் பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் வந்து ஒரு விஷயம் சம்பந்தமா கதைக்கிறாங்க வந்துக்கணும்.
ஆ
என்ன
ம் என்ன விஷயம் நினைக்கிறீங்க நீங்க?
விளங்கிட்டு விஷயங்கள் கதைச்சு ஒரு தெளிவுபடுத்தல் ஒன்று கொடுக்க தான் வேணும். என்ன
ஓ என்னன்னு சொன்னா இப்பயும் ஒரு ஆள் ஃபோன் எடுத்து பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் வந்திருக்குமே.
சரி ரைட் ரைட். இதை பற்றி அடுத்த வீடியோவில் தொடர்ந்து ஒரே கோள்கள் வந்து கொண்டிருக்கு.
ஆ ஆ
என்ன பிரச்சனை என்ன சம்பவம் வந்து எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான ஒரு விழிப்புணர்வு ஒன்று கொடுக்கணும். ஏன்னா அது சம்பந்தமா அதை சுற்றி வந்து கணக்கு விஷயங்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. பல விஷயங்கள் வந்து இலைமறைகாயா வந்து தெரியாம நடந்து கொண்டிருக்கு. நீங்க வெளியில பாக்குறது வந்து உண்மை இல்லை. என்ன என்ன
மற்றது நண்பர்களே பார்த்தீங்கன்னா எங்களை தமிழ் ப்ரோ கடை துறக்கிறாரு, உங்களுக்கு எல்லாரும் தெரியும். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க.
என்ன ஹாஜ் இருக்கிறோம்.
எங்களை கடைக்கு ப்ரமோஷன் எல்லாம் கடைக்கு வாங்க.
சரி இவனுக்கு எல்லாம் கொஞ்சம் ஃபேஷனாக வந்து பர்த்டேக்கு கிஃப்டாக தான் கொடுப்போம். என்ன கவில
இது
இதெல்லாம் வாங்கி போடுறாங்கல்ல, நான் நம்மள போடுறாங்க இல்லைன்னு.
இது
சரி, அப்படியே கடைக்கு ஒருக்கா வந்து சந்திங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
தொப்பி பார்க்க என்ன சவுண்ட் உங்களுக்கு
சரி காதலி எத்தனை மணிக்கு விஷ் பண்ணிடுவா?
12.
அம்மா எத்தனை மணிக்கு விஷ் பண்ணிடுவா?
ஆமா அப்படி 5:30.
பாத்தீங்களாமா இதை குறையா சொல்றா, கவலையா சொல்றா பாருங்க.
இது அம்மா 5:30 யூஸ் பண்ண. அம்மா முதல் நாள் எடுத்து சொல்லிட்டேன், இரவு எழும்புற டைம் கோல் எடுப்பேன் ஆன்சர் பண்ணுவேன்.
இப்ப காதலி இருக்கிற பப்ளிக்கா சொல்ல வலிக்கிட்டா பாத்தீங்க.
சரி என்னத்தை கடை நடத்தி
சரி வேலை எங்களோட திரியிற ஒருத்தருக்குமே வந்து கல்யாணம் நடக்கிறேல. சரி இவனுக்கு அது வேலைக்கு செய்துப்பா
இல்ல எங்களோட சுத்தி கொண்டிருக்கிறோம், அப்படி பண்ணி பண்ணி கொண்டு போவாங்க. கடைசி மட்டும் நாங்க நிக்க போறோம்.
போவாங்க.
அடுத்த யாரும் ஜோதிச்சு கொண்டு இருந்தேன்னா ஓகே வேணாம்.
இவன் வந்து இவன் பயங்கர ஒரு சின்ன எங்களால் நாங்கள் போகிற போக்குள்ள ஒரு சின்ன செலிப்ரேஷன் வந்து முடிச்சுட்டு போகிறோம்.
நான் இல்லை.
என்ன சரி இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். அடுத்த பெரிய பிரச்சனை ஒன்று தமிழ் ப்ரோசிட்டு இருக்கு, காய்ச்சி முடிவு எடுப்போம்.